சிவாய நம. எல்லாருக்கும் அன்பான வணக்கம். நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அட்சய திருதியை. அட்சய திருதி என்னைக்கு வருது, அன்னைக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன தானம் பண்ணலாம் அப்படின்ற விளக்கமும், நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நம்ம வீட்டில் நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்ற செய்முறை விளக்கத்தோட இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திர மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை கிருத்திகை திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். தர்மரும் திரௌபதியும் அக்ஷய பாத்திரத்தை பெற்று தான் அவங்களோட வனவாச காலம் முழுவதும் தனக்கான உணவை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்றது புராண கதை. அந்த அட்சய பாத்திரத்தை அவங்க பெற்ற அற்புதமான நாள் தான் இந்த அட்சய திருதியை. அது மட்டும் இல்லைங்க, கங்கை இந்த பூமியை வந்து தொட்ட நாளும் இதே அட்சய திருதியை தான். குபேரன் தன்னோட நிதி கலசத்தை சிவபெருமானிடம் பெற்றுக்கொண்ட அற்புதமான நாளும் இதே அட்சய திருதியை தான். சிவபெருமான் பிச்சாடனராக வரும்பொழுது அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாளும் இதே அட்சய திருதி நாள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாளில் நம்ம வீட்டில் எப்படி எளிமையான முறையில் நம்ம பூஜை செய்து அஷ்ட லக்ஷ்மிகளோட கடாட்சமும் லக்ஷ்மி குபேரரோட அனுகிரகத்தையும் பெறலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நான் வந்து உப்பு தீபம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு மண் அகல் எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் பூசி அதில் நான் உப்பு நிறையா எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு மண் அகலில் அட்சதை போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு மண் அகல் வச்சு அதில் வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றிக்கணும். சகல ஐஸ்வர்யத்தையும் ஈர்க்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சமான பொருட்கள் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் சோவி எடுத்துக்கிறேன். தாமிர விதைகள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். சிவப்பு குன்றின் மணி எடுத்துக்கிறேன். என்கிட்ட இருக்கிறது மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் கோமதி சக்கரம், லக்ஷ்மி வளையல் எல்லா கலருமே கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வெட்டிவேர், காதோல கருகுமணி, ஜாதிக்காய், மாசிக்காய், ஒற்றைக்கண் தேங்காய் இதெல்லாம் கண்டிப்பாக எடுத்து வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஆப்ஷனல் தான். என்கிட்ட இருந்தது நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. முக்கியமானது என்ன அப்படின்னா உப்பு, மஞ்சள், குங்குமம் இதுதான் கண்டிப்பாக நம்ம அட்சய திருதி அன்னைக்கு வாங்கணும். அப்புறம் குபேர பானை எடுத்து வச்சுக்கலாம். குபேர பானையில் ஒரு பானையில் வந்து அரிசி இருக்குது, இன்னொன்றில் பருப்பு, இன்னொன்று நாணயங்கள் போட்டு வச்சுருக்கேன். இது என்ன அப்படின்னா அள்ள அள்ள குறையாத சக்தி வாய்ந்த அட்சய பாத்திரம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு லக்ஷ்மி குஞ்சத்தை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி, 3 தாமிரமணிகள், அப்புறம் 3 கோமதி சக்கரம், அப்புறம் 3 ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக வெட்டி வேர், அப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கிராம்பு 3 எடுத்துக்கோங்க. அப்புறம் சிவப்பு குன்றின் மணி இருந்தது அப்படின்னா அதில் ஒரு 3 சிவப்பு குன்றின் மணி எடுத்துக்கோங்க. அப்புறம் சோவி 3 சோவி எடுத்துக்கோங்க. அப்புறம் லக்ஷ்மி குபேர காயின், அதில் வந்து எத்தனை காயின் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. என்கிட்ட 9 காயின் தான் இருந்தது. இந்த 9 காயினையும் நான் வந்து சுற்றி வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் அட்சதை போட்டு அதுக்கு மேலே சின்னதாக ஒரு லட்சுமி விக்கிரகம் இருந்தது, அவங்களையும் அதில் எடுத்து வச்சு அட்சய பாத்திரம் ரெடி பண்ணியாச்சு. அந்த ரெடி பண்ண அட்சய பாத்திரத்தையும் முன்னாடி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமானது மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கொம்பு, மஞ்சள் கயிறு எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் அட்சதையை போட்டு நம்ம வச்சுக்கணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச எல்லாத்துக்கும் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாமே எடுத்து வச்சு தான் நம்ம சாமி கும்பிடணுமா அப்படின்னா இல்லைங்க. என்கிட்ட இருந்தது வருஷம் வருஷம் பண்ணுறதுனால இந்த பொருட்கள் எப்பயுமே நான் வச்சுருப்பேன். அதை எடுத்து வச்சு நான் வந்து இந்த மாதிரி வந்து பூஜைக்காக ரெடி பண்ணிக்கிறேன். இல்லை நான் இந்த வருஷம்தான் வந்து பூஜை ஆரம்பிக்க போகிறேன், அட்சய திருதி பூஜை நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க வேண்டியது என்ன அப்படின்னா உப்பு, மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, வாசனை நிறைந்த மலர்கள். இதை வாங்கி அழகாக உங்கள் வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி தேவி படமாக இருந்தாலும் சரி, இல்லை விஷ்ணு பகவானோட லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி நிறைந்த இருக்கிற படமாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து வச்சு சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்தால் உப்பு மஞ்சள் குங்குமத்தை வச்சு அழகாக விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைச்சு, பாலில் சர்க்கரை போட்டு கூட நம்ம நெய்வேத்தியம் படைக்கலாம். இல்லை சர்க்கரை பொங்கல் பாயாசம் பண்ணி நெய்வேத்தியம் வச்சு அம்பிகையை, லக்ஷ்மி குபேரரை, மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைக்கலாம். அட்சய திருதி அன்னைக்கு நகை தான் வாங்கணும் அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. உப்பு மஞ்சள் வாங்கி வச்சு வழிபட்டாலே சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டில் பெருகும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த அற்புதமான நாள் இந்த வருஷம் 2025 என்னைக்கு வருது அப்படின்னா 30/4/2025 புதன்கிழமை தாங்க வருது. இந்த நாளில் தானம் பண்ணுறது, இறை வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே முக்கியம். தானம் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா அன்னதானம் பண்ணலாம். இல்லை அன்னதானம் பண்ணுற அளவுக்கு எங்களால் முடியாது அப்படின்னா ஒரு பிடி சாப்பாடேனும் நாய்க்கோ காக்கைக்கோ எறும்புக்கோ நீங்கள் கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பானது. அதுவும் இந்த நாளில் கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன இந்த நாளில் பண்ணக்கூடாது அப்படின்னா யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா இல்லை அப்படின்ற வார்த்தையை இன்னைக்கு பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் சிவபெருமானையும் லக்ஷ்மி தேவியையும் பெருமாளையும் லக்ஷ்மி குபேரரையும் வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.